வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு சித்தர் வாக்கு. இன்று பாம்பாட்டி சித்தர் பாடிய பாடல் ஐம்பத்தி ஏழு. மின்னல் கொடியென்றும் சோதி விளக்கென்றும் மெல்லி என்றும் வள்ளி என்றும் மேனகை என்றும் கண்ணல் கட்டி என்றும் சீனி கற்கன்றென்றும் கழறாமல் கடிந்தோம் என்று ஆடாய் பாம்பே. இந்த பாடலின் பொருள், மின்னல் கொடியென்றும் சோதி விளக்கு என்றும் மெல்லியல் என்றும் வள்ளிக்கொடி போன்றவள் என்றும் மேனகை என்றும் கண்ணல் கட்டி என்றும் சீனி கற்கண்டு என்றும் பெண்களை புகழ்ந்து கூறுவதை விட்டு ஒழித்தோம் என்று ஆடு பாம்பே என்கிறார் பாம்பாட்டி சித்தர். பெண்களை புகழாதீர்கள் என்று வலியுறுத்துகின்றார்.